மறைந்த நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் உடல் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள மின் மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. வளசரவாக்கத்தில் உள்ள ரோபோ சங்கரின் இல்லத்திலிருந்து உடல் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்ட நிலையில் சினிமா பிரபலங்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் திரண்டு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து வளசரவாக்கம் மின் மயானத்திற்கு உடல் எடுத்துச் செல்லப்பட்டு தகனம் செய்யப்பட்டது.
நடிகர் ரோபோ சங்கரின் இறுதி ஊர்வலத்தில் மனைவி பிரியங்கா நடனமாடி மரியாதை செலுத்தினார். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள வீட்டில் இருந்து மின் மயானத்திற்கு robo shankar உடல் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து மின் மயானத்தில் தனது கணவர் robo shankar உடல் முன் நடனமாடி பிரியங்கா இறுதி மரியாதை செலுத்தினார்.
மறைந்த ரோபோ சங்கரின் உடலுக்கு அவரது மருமகன் கார்த்திக் இறுதிச் சடங்குகளை நிறைவேற்றினார். சென்னை வளசரவாக்கத்திலிருந்து மின்மயானத்திற்கு ரோபோ சங்கரின் உடல் நண்பர்கள், உறவினர்கள், பொதுமக்கள் சூழ ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டது. ரோபோ சங்கரின் மறைவை ஒட்டி அவரது மருமகன் கார்த்திக் மொட்டையடித்து இறுதிச் சடங்குகளை மேற்கொண்டார்.
மறைந்த நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நாடாளுமன்ற உறுப்பினர் கமல்ஹாசன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். சென்னை துரைப்பாக்கத்தில் சினிமா படப்பிடிப்பின் போது திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட robo shankar சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்ட ரோபோ சங்கரின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் அஞ்சலி செலுத்தினர்.
மறைந்த ரோபோ சங்கரின் உடலுக்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன், விசிக தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்தின் மகன்கள் விஜயபிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.
தமிழ் மக்களின் உள்ளத்தில் நிலையான இடம் பிடித்தவர். அவருடைய இழப்பு கலை உலகில் ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பாகும்.
பல்வேறு சிறப்பு குணங்களை கொண்ட திரு robo shankar அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாதது மிகப்பெரிய அளவிலான வருத்தத்திற்குரிய ஒன்று.
மறைந்த நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கரின் உடலுக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் அஞ்சலி செலுத்தினர்.
இது மாதிரி மஞ்சக்காமாலை வந்துருச்சு அப்படின்னு. சரி கவனம், இது உடல் மெலிந்திருக்கிறது குற்றம் பிரச்சனை இல்லை, நீ உறுதியாக இருக்கணும் இதை அறிவுறுத்தி சென்றேன். அதுக்கப்புறம் பார்த்தா சரியாக தான் இருந்தார். ஆனால் நேற்று இந்த செய்தி கேட்டு நம்ப முடியல, பேரதிர்ச்சியாக இருந்தது.
வெறும் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் ஆகுது அண்ணனுக்கு. எனக்கு இது என்ன சொல்றதுனே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாரும் நம்மளை சிரிக்க வச்சு நம்ம கூட இல்லை.